அடுத்த மாதம் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை அமெரிக்க அதிபர் donald trump சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் Tamil Janam டிஜிட்டல் பிரிவு செய்தியாளர் அபினவ் கூடுதல் தகவல்களை வழங்க இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவருடன் விவரங்களை கேட்டு பெறலாம். அதற்கு முன்பாக Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இந்தியாவை டார்க்கஸ்ட் சைனா கிட்ட நாம இழந்துட்டோம் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி கருத்து தெரிவிச்சாரு அமெரிக்க அதிபர் donald trump. இந்த சூழ்நிலையில விரைவிலேயே ஜி ஜின்பிங்கை அமெரிக்க அதிபர் donald trump சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அடுத்த மாசம் சவுத் கொரியால ஏபெக் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஏசியா பசிபிக் எக்கனாமிக் காரிடார் இதற்கான சம்மிட் வந்து நடைபெற உள்ளது. இந்த சம்மிட்ல சீன அதிபர் ஜி ஜின்பிங் கலந்துக்கிறாரு, கூடவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் கலந்துக்க இருக்கிறாங்க. இதனால இந்த கூட்டத்துல இருவரும் சந்தித்து பேசுவார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. குறிப்பா இந்த சந்திப்புல எதை பத்தி பேச போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஊடகங்கள் வாயிலாக நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், சைனாவுக்கும் யூஎஸ்க்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த ட்ரேட் டென்ஷன் அதை பத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி america சீனால உற்பத்தியாகும் பொருட்களுக்கு 145% வரிகளை வந்து விதிச்சுது. இதனால கோபமான சைனா ரிட்டாலியேஷனுக்கு 125% வரியை வந்து அமெரிக்க பொருட்களுக்கு விதிச்சுது. இதனால யார் அதிகமாக பாதிக்கப்பட்டா அப்படின்னு பார்த்தா america தான் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா america ல பயன்படுத்தக்கூடிய பல முக்கியமான பொருட்கள் சீனால தான் உற்பத்தி ஆகுது. ஆனால் america ல இருந்து சீனாக்கு வரக்கூடிய எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்றாங்க. இதனால கடுமையாக பாதிக்கப்பட்டது america தான். அதனால தான் இந்த 145% டாரிஃப் அப்படின்றத ஹோல்டில் trump வச்சிருக்காரு. ஸோ இதை வந்து சரி செய்வதற்காக இந்த மீட்டிங் வந்து பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் இன்னொரு கேள்வி எழுந்திருக்கு. ஜி ஜின்பிங்கும் ட்ரம்ப்பும் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் ட்ரம்ப்பும் சந்திப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அதற்கும் சில பதில்கள் கிடைக்குது. அதாவது இதே மாதம் 23ஆம் தேதி UNGA, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளியோட மீட்டிங் இருக்கு. இந்த மீட்டிங்ல donald trump அவர்கள் கலந்துக்கிறார். அவர் பிற நாட்டு தலைவர்கள் முன்னாடி உரையும் நிகழ்த்த உள்ளார். ஆனா இந்த மீட்டிங்ல பிரதமர் மோடி கலந்துக்க போவது கிடையாது அப்படின்ற தகவல் வந்து வெளியாயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி பிரதமர் மோடி america சென்று இருந்தபோது டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து அவர் இந்தியாவுக்கு இன்வைட் பண்ணார். எதற்காக அப்படின்னா குவாட் சம்மிட்ல கலந்துக்கிறதுக்காக. அப்போ donald trump சரின்னு தலையாட்டினாரு. ஆனா பின்னாடி அவரே india மேல டேரிஃப் விதிச்சு ஒரு சர்ச்சையை வந்து கிளப்புனாரு. ஸோ இந்த பிரச்சனையால அழைப்பு விடுத்தும் இந்தியாவோட மோதல் போக்கை கடைபிடித்து இந்த குவாட் சம்மிட்டுக்கான தன்னுடைய பயணத்தையும் donald trump ரத்து செஞ்சதுனால UNGA மீட்டிங்ல பிரதமர் மோடி வந்து பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் பிரதமர் மோடிக்கு பதிலாக இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த மீட்டிங்ல பங்கேற்பார் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்போ டொனால்ட் ட்ரம்ப்பும் பிரதமர் மோடியும் சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லையான்னு கேட்டா அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி மலேசியால ஆசியன் மாநாடு நடக்க உள்ளது, ஏசியன் சம்மிட். ஸோ இந்த மாநாட்டில் கண்டிப்பா அதிபர் donald trump பங்கேற்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் நடந்த எந்த ஆசியன் மாநாட்டையும் பிரதமர் மோடி ஸ்கிப் பண்ணது கிடையாது. அதனால அவரும் இதுல வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஒருவேளை இது உண்மையா நடந்துச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஆசியன் மாநாட்டுல பிரதமர் மோடி மற்றும் donald trump கலந்து கொள்வார்கள். ட்ரேட் டாரிஃப் இந்த வாருக்கு இதுல முற்றுப்புள்ளி வைக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அபினவ், உங்களுடைய விவரங்களை விரிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி.